மீன் வாங்கலான்னு மார்க்கெட்டுக்கு போனோம். இந்த மூணு மீன் தான் இருந்துச்சு பாருங்கள். ஒன்று ஒன்று ஒரு ஒரு கிலோ வருது நண்பா. வாங்கி கொண்டு வந்து என்ன செய்ய போகிறோம், இன்றைக்கி சுட்டு சாப்பிட போகிறோம் நண்பா. அது எப்படி சுடுறோன்னு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறோம் நண்பா, பாருங்கள்.
ஹலோ மகளே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்டார்டிங்லேயே ஃபிஷ்ஷை வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம்னு உங்கள் எல்லாத்துக்குமே ஐடியா இருந்திருக்கும்.
ரெடி.
அதை எப்படி நம்ம சமைக்க போகிறோம்னா, மீனை அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃப்ரை பண்ணுறது இல்லாமல் இந்த தடவை சுட்டு சாப்பிட போகிறாங்க.
இதான் இன்னைக்கு மீன் குழம்பு.
சுட்டு சாப்பிட போகிறோம், அதை எப்படிடா பண்ண போகிறீங்க அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோக்குள்ளே போவோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி அதை வாஷ்லாம் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்றை மிக்ஸ் பண்ணிட்டு அதை கொஞ்சம் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி கொஞ்ச நேரம் மசாலாவை மேரினேட் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வாழை இலை அது சம்திங்லாம் சுற்றிட்டு அதை ஒரு மாதிரி ஹீட் பண்ணி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்றத நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோக்குள்ளே பாருங்கள். வீடியோக்குள்ளே பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மீனை க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி கழுவிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். கழுவிக்கிட்டு இருக்கோம். கழுவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் ஒரு நம்ம ஸ்பெஷல் மசாலா ஒன்று சேர்க்க போகிறோம். அது என்ன மசாலா அப்படின்றத நீங்கள் அப்படியே வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா?
சில அரைச்ச தக்காளி, சில அரைச்ச தக்காளி, ம் அப்படி இஞ்சி பேஸ்ட், ஆ இஞ்சி பேஸ்ட், பச்சை மிளகா, வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் இருக்குது அடிக்கையா, கறி மசாலா, வெங்காயம், முட்டை.
ரெடி பண்ண எல்லா மசாலாவையுமே மீன் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி எல்லா சைடும் பரவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா, கீர்ன எல்லா இடத்துக்குலையுமே மசாலா வச்சு நம்ம ஃபுல்லாக உள்ளே போயிட்டு அப்போ தான் கரெக்டாக இருக்குங்க. நம்ம ஹீட் பண்ணி எடுக்கும்போது எல்லா இடத்துலையுமே அந்த மசாலாவோட டேஸ்ட்டு ஃபுல்லாக தெரியுங்க. அதனால் நம்ம ஃபுல்லாமே அப்ளை பண்ணிக்கிறோம். அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் நீங்கள் யாருன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. இன்னொன்று மறக்காமல் லைக்கை போட்டு விட்ருங்க, ஓகேங்களா? அவர் எங்கே போகிறாருன்னு தெரியுதா காய்ஸ்? இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு ஒரு மீனை ரெடி பண்ணி வச்சோம்ல, அந்த மீனை போட்டு போத்தி வைக்கிறதுக்காக தான் இப்போ வாழை இலை எடுக்க போகிறாரு. போயிட்டு அங்கே ஒரு நாய் தெரியுது பார்த்தீங்களா, அதுகிட்ட கடி வாங்கிட்டு வர போறாரு. அதை நான் உங்களுக்கு லைவாக காட்டுறேன் பாருங்க. என்ன தப்புஸ்டாரு? வெட்டுங்க வெட்டுங்க, போட்டு விடுங்க. இப்போ போயிட்டு இதில் என்ன மூடி வச்சுட்டு இது பண்ணுறதா?
எஸ்.
எஸ்,
திரும்ப நாய்கிட்ட கடி வாங்குவான்னு பார்க்குறோம்.
அவ்வளோதான், நாயிட்ட கடி வாங்காம போறாரு கைஸ். தப்புஸ்டாரு, விடுங்க, நெக்ஸ்ட் வீடியோல கடி வாங்க வச்சிருவோம். போட்டு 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 ஆள் வராங்க, இல்லைன்னா அவரை அங்கே வச்சு கேப்சர் பண்ணி.
ஆரம்பிச்சிட்டியா? சொல்லு மாமா. நான் சொல்லுவேன் மாமா, கரெக்டாக பார்த்து
என்ன சொல்றது,
சுட போகிறோம்.
சுட போகிறோம். இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு, எண்ணெயை ஊற்றிட்டு அதை கட்டி விட்டு சுடுறது தானே, அவ்வளோதான்.
ஆமாம்.
லாஸ்ட் கிளிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா எல்லாத்தையுமே ஆட் பண்ணி வச்சிருப்போம்ல, அந்த மசாலாலாம் ஆட் பண்ண அந்த ஃபிஷ்ஷை எடுத்து நம்ம இலையில வைக்க போகிறோம். ஜஸ்ட் இலையில வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ண போகிறோம். நம்ம அந்த ஹீட்டிங் ப்ராசஸில் இருக்கும்போது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வேகிறதுக்கு. ஆனாலும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிட்டு டேரெக்டாக இனிமேல் இதை சுற்றி அந்த ஃபாயில் பே சம்திங் ஒரு பேப்பர் இருக்கும்ல, அந்த பேப்பரை வச்சு சுற்றி நம்ம கவர் பண்ணிக்க போகிறோம். கவர் பண்ணிட்டு டேரெக்டாக அதை ஒரு கம்பியை வச்சு கட்டிட்டு நம்ம டேரெக்டாக மற்ற ப்ராசஸ்க்குள்ளே போயிடலாம் கைஸ். அப்படிதான்.
மீன் வாயை திறந்துருமா ஃப்ரெண்ட்ஸ், அதனால வாயை கட்டுறாரு பாருங்களேன், வாயையும் வாழையும்.
விறகுலாம் வச்சு நெருப்புலாம் பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே மீனை போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் விறகு பற்ற வச்சுட்டோங்க. அது மீன்லாம் அப்போ தான் ரெண்டு சைடு ஈவனாக வேகுன்றதுக்காக ரெண்டுமே பண்ணியாச்சு. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு டைம் லேப்ஸ் கிளிப்பை ஒன்று ஆட் பண்ணுறேன், அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருங்க. யார் எடுக்க போகிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது அப்படியே எடுத்தா போதுங்க. என்ன வந்து எடுங்க, எடுக்க சொன்னாங்க ஓடிட்டீங்க. சரியான ஹீட் ஆகுது. பண்ணிக்க
இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருவோம். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டாதான் இந்த மாதிரி மசாலா ரெடி ஆகாது. ஆகிட்டு இருக்கு சும்மா இரு.
தூக்க.
ம்
தின்னுங்க. என்ன பாருங்க, வந்துக்கணும் பாரு.
மசாலா பாருங்க
வாங்கலையா?
எப்படி இருக்கு?
வந்துருக்கலாம்.
சூப்பரா இருக்கா?
என்ன சொல்லுது டேஸ்ட்?
பக்காவா இருக்கு. ம்,
என்ன சொல்றீங்க? உள்ள ஒரு ரெண்டு பிரேம விட்டு வெளியே போறாரு.
சூப்பரா இருக்கு. மசாலு எல்லாம் கரெக்டாக சேர்ந்துருக்கு. ம்
என்னடா
ம்
நீங்க ஏதாவது சொல்லுங்க.
சூப்பராக மசாலா உப்பெல்லாம் நல்லா
சூப்பரா இருக்கு.
எல்லாம் உப்பு குப்பு எல்லாமே, தக்காளி சாறு.
இப்போ வீடியோ பிடிச்சி விட்டுருவானே. இப்ப நான் வந்தேன்.
ம் வா வா தின்னு
போங்க, ஒரு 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 பீஸ் எடுங்க, எடுத்து டெஸ்ட் பண்ணுங்க.
நல்லா.
அங்க அங்கதான் அங்கதான். எப்படி இருக்கு?
தரமா இருக்கு,
தரவா இருக்கு.
சுற்றி உட்கார எல்லாம்.
தரமா இருக்கு. எது
நாளைக்கு நாளைக்கு வேற ஒரு பெரிய மீனை பிடிச்சி வந்து சரி.
நாளைக்கு பெரிய மீன் பிடிக்க போகிறோம்.
ம் தக்காளி சாறு, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் கச்சிதமாக அப்படியே சாறு நல்லா நல்லா இறங்கியிருக்கு. அப்படி தின்னும்போது எப்படி தெரியுமா இருக்கு? நாக்கு ஊறுது.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா
இல்ல நீங்க சொல்ல மாட்டீங்க, எங்க எஸ்கேப் ஆகுறீங்க?
வா தின்னு.
சாப்பிட்ட டேஸ்ட்ல திகட்டி போய் நிக்கிறாப்புல.
ஆமா,
விட மாட்டேன். ராஜா பகவத் மாதிரி உட்காந்துருக்காரு.
ராஜா பகவத்தன நினைப்பு. இங்க பாருங்க, சாப்பிட்டு மயங்குறாரப்பா.
என்ன அப்படியே டாட்டா பாய் பாய் சொல்லிடுவோமா வீடியோக்கு?
ம்
டாடா பாய் பாய்.
கிழங்கு எடுக்கணும், கிழங்கு எடுக்கணும் எடுக்கணும். நான் அதை கட் பண்ணுறேன்.
நிறுத்தி இதெல்லாம்.